கோவை மாவட்டம் வால்பாறையைச் சேர்ந்த நகைக்கடை அதிபர் சுரேஷ் பாண்டியனுக்கு வால்பாறை, பொள்ளாச்சி, பழனி, சத்திரப்பட்டி, திருப்பூரில் அடகு கடை உள்ளது. திருப்பூரில் மட்டும் கரட்டாங்காடு, நல்லூர், ராக்கியாபாளையம், PN road ஆகிய பகுதியில் 4 கடைகள் உண்டு. இந்த கடைகளில் சுரேஷ் பாண்டியன் தணிக்கை செய்தார். கரட்டாங்காடு கடையில் 2.5 கிலோ தங்கம் கணக்கில் வரவில்லை. திருப்பூர் தெற்கு போலீசில் சுரேஷ் புகார் செய்தார். சமீபத்தில் ராக்கியாபாளையம் கடைக்கு மாற்றப்பட்ட அருண்குமார் மோசடியில் ஈடுபட்டது தெரிந்தது. 30 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 1 கிலோ நகைகளை அடகு வைத்தது போல் போலி ரசீது மூலம் கணக்கு காட்டி கடையில் பணத்தை கையாடல் செய்ததும் தெரிய வந்தது. மேலும் அடகு வைத்து பல மாதங்களாக மீட்காத 1.5 கிலோ நகைகளை வேறு கடைகளில் மறு அடகு வைத்து பணம் பெற்றதும் தெரிய வந்தது. உடனே அருண்குமார், உதவியாளர் பிரதீப் மற்றும் உதவி செய்த நண்பர் சக்திவேலை போலீசார் கைது செய்தனர். 1 கிலோ நகைகள் மீட்கப்பட்டன. இதேபோல் நல்லூர் கடையில் பணியாற்றிய கோபிநாத் என்பவர் 2.5 கிலோ நகைகளை இதே பாணியில் மோசடி செய்ததும் தெரிய வந்தது. அவரை கைது செய்த போலீசார் 400 கிராம் நகைகளை மீட்டனர்.